வணக்கம். இன்றைக்கி தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் வட்டம், நம்ம கடையிலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மாக்கனூர், நம்ம ஊரே தான். அங்கே ஆயிரத்தி இரநூறு what B L D C motor installation வந்திருக்கு. கிணறால ஐம்பது அடி ரெண்டு இன்ச் டெலிவரி போட்டிருக்கோம். காலையில் ஒரு ஒன்பது மணிக்கு வந்து டெஸ்டிங் போட்டிருக்கோம். தண்ணியோட ப்ரெஷர் இந்த அளவுக்கு வந்துக்கிட்டு இருக்குது. இங்கேருந்து ஃபுல்லாக முன்னாடி இந்த வயல் பாஞ்சிட்ருக்கு. ஒரு நாலு வயல் சின்ன சின்ன வயல் இருக்குது. ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போவோம். பேனல் டெஸ்டிங்காக கீழே வச்சுருக்கோம். ஆரி பிராண்ட் மூணு ஆப் கட்டு ஐநூற்றி நாற்பதில் மூணு பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். எக்ஸ்டர்னல் கண்ட்ரோலர் தான் இது. ஒயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது மீட்டருக்கு வந்திருக்கு. மோட்டாரில் இருக்குது. ப்ளஸ் ஒரு முப்பது மீட்ரு ஃபுல் டைட்டு குழி தோண்டி காங்கிரீட் போகிறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். முடிச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். கிணறுல தண்ணி ஒரு இருபது அடியில் இருக்குது. நல்ல மட்டம்தான். ட்ரை சீசனில் இந்த ஏரியா நல்லா இருக்குது. தண்ணி அருமையாக வந்து தண்ணி வந்துக்கிட்டு இருக்குது. இது தண்ணி ஏன் கேஸ்ட் அயன் போடுறோன்னா, உப்பு தண்ணி ஃபுல் அண்ட் ஃபுல் உப்புங்க. அதனால் மற்ற எஸ்எஸ் பாடியுமே அரிக்க ஆரம்பிச்சிடுது. அதனால் எஸ்எஸ் பாடி வேண்டான்னு சொல்லிட்டு கேஸ்ட் அயனே போட்டிருக்கோம். ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. மதியம் ரெண்டு மணி. இங்கேயும் பார்த்தீங்கன்னா மண் ஃபுல் பாறை கண்டிஷனில் தான் இருந்தது. ரெண்டு அடி ஆழ குழி தோண்டி காங்கிரீட் பண்ணியாச்சு. ஆயிரத்தி இரநூறு what B L D C motor, முப்பத்தி மூணு மீட்டர் ஹெட்டு, வாட்டர் பதினெட்டாயிரம் லிட்டர் பர் ஹவரு. மோட்டார் ரன்னிங்கில் தான் இருக்குது. எட்டு ஆம்ஸில் ஓடிக்கிட்டு இருக்குது. பேனல் வாரி பிராண்டு தான். மூணு ஆப் கட்டு ஐநூற்றி நாற்பது வாட்டு. தண்ணி ஃபுல்லாகவே இங்கே வந்து பாஞ்சிக்கிட்டு பைப் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கேருந்து கீழே அந்த க்ரீன் கலர் நெட்டு மீன் பண்ணை இருக்குது. மீன் பண்ணை வரைக்கும் தண்ணி போய் சப்ளை ஆக போகுது. இந்த கிணறு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு பேர் கூட்டு full and full oil engine தான் எல்லாருதுமே. இங்கே ஒரு ஆயில் இன்ஜின் இருக்குது, இந்த பக்கம் ஒன்று இருக்குது, அப்படியே முன்னாடி உள்ளே ஓடிக்கிட்டு இருக்குது, அந்த சைடு ஒன்று இருக்குது. அஞ்சு கூட்டுன்றதுனால ஆயில் இன்ஜின் வச்சு இழுத்துட்டு இருக்கேன். தண்ணி ஒரு இருபத்தஞ்சி முப்பது அடியில் இருக்குது. தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம் முன்னாடி. மொத்த பட்ஜெட் தொண்ணூற்றி மூணாயிரரூவா வந்திருக்கு இதுக்கு.